ஏதோ ஒரு சர்வாதிகார ஆட்சிக்கு உங்களை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடு தான் உலகம். அதில் இருக்கிற 15 வகை தான் 15 வகையான மக்கள். அத்தனை பேரும் கண்காணிக்கப்படுகிறார்கள். அத்தனை பேர் பேசுறது இப்போ எல்லா இடத்துலையும் க்ளோஸ் சர்க்கியூட் டிவி, வேர்ல்டு ஃபுல்லாக சேட்டிலைட் கண்காணிக்கப்படுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறபடி செய்கிறவர்கள் மட்டும் இந்த பூமிக்குள் இருப்பார்கள். அதில் அவங்க சொல்கிற எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நீங்கள் இருந்தால் உங்களுக்கு ரிவார்டு. கொஞ்சம் நீங்கள் எதிர்த்தா இந்த பூமியை விட்டு உங்களை அனுப்பிச்சிருவாங்க. இதுதான் அதோடைய கான்செப்ட். இப்போ உங்கள் மைண்டில் அதை ஏற்றிட்டே இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது தெரியுமா? வீட்டுக்குள்ளே பேசுகிறத ஒருத்தர் கேட்குறாங்க, நீங்கள் உட்காந்து கேட்குறீங்க. ரெண்டு பேர் உட்காந்து ஒரு இடத்துல பேசிகிட்டு இருக்கிறாங்க அந்த வீட்டுக்குள்ளே. நீங்கள் குடும்பமே உட்காந்து எவ்வளோ சந்தோஷமாக பார்க்குறீங்க அதை, என்ன பேசுகிறாங்க. இப்போ உங்கள் மைண்டில் ரெண்டு பேர் உட்காந்து பேசுறத கேட்கறது தப்பு இல்லைன்னு ஆயிடுச்சு பாருங்க. ஒரு காலத்தில் ரெண்டு பேர் உட்காந்து பேசும்போது நம்ம கிட்ட போனால் உனக்கு நாகரிகம் இல்லையா, ரெண்டு பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, நீ கிட்ட போய் என்னன்னு கேட்குற அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நாகரிகம் எது? அவங்க மறைவாக பேசுறத நீங்கள் ஒட்டு கேட்கறது என்னது? நாகரிகம். 15 பேர் உட்காந்து வீட்டுக்குள்ளே தூங்குறத பார்க்கறது என்னது? நாகரிகம். உங்களை அப்படியே அப்சைட் டவுனாக மாற்றிட்டான் பாருங்க. உங்க சைக்காலஜியே மாற்றிட்டான். இப்போ உங்களுக்கு இது வீட்டில் நடக்கும்போது தப்பாக தெரியாது. அது எப்படி என் வீட்டில் நடக்கும்? உங்கள் வீட்டில் இப்போ எல்லாம் உன்னை பார்க்க ஆரம்பித்து விட்டது. உன் வீடு ஸ்மார்ட் வீடாக மாறிட்டு இருக்கு. உங்கள் வீட்டில் இருக்கிற டிவிக்கு பேர் என்னது? Smart TV. கையில் இருக்கிற ஃபோனுக்கு பேர் என்னது? Smart phone. உங்கள் வீடு ஃபுல்லாக வைஃபை. இப்போ வைஃபை இல்லாத வீடே இல்லை, எல்லா வீடும் வைஃபைல இருக்கு. வைஃபை முழுக்க சேட்டலைட்டில் கனெக்ட் ஆகிருக்கு. நீங்கள் பார்க்கறது, பேசுறது, வீட்டுக்குள்ள நடக்கிறது அத்தனையும் ஏதோ ஒன்றில் ஸ்டோர் ஆகுது. எப்படிங்க சொல்றீங்க? அத்தனையும் ஸ்டோர் ஆகுது, எல்லாம் கண்காணிக்கப்படுகிறது. உங்கள் வீடு ஸ்மார்ட் வீடாக மாறுது. வெளியே கண்காணிச்சிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ உள்ள கண்காணிக்க தொடங்கிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அத்தனையும் கேட்கும். உங்களுக்கு ஒரு காலத்தில் நாமெல்லாம் எழுந்திரிச்சு போய் தான் டிவியை என்ன பண்ணுவோம்? ஆன் பண்ணுவோம். இப்போ சோஃபால இருந்தே என்ன பண்ணுவோம்? ரிமோட். இப்போ அடுத்த கட்டத்துக்கு வரட்டும், வாய்ஸ் கண்ட்ரோல். நம்ம சொல்றதை அது என்ன பண்ணுது? கேட்குது. அப்போ நம்ம சத்தத்தை அது என்ன பண்ணுது? கேட்குது. அப்போ நாம சொல்றதை அது கேட்குதுன்னா நாம பேசுறதையும் அது என்ன பண்ணும்? கேட்டுக்கிட்டே இருக்கும். டிவி பார்த்துக்கிட்டே இருக்கும், வைஃபை ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அத்தனை பேர் பிக் பாஸ் வீடாக உங்கள் வீடு மாறிக்கொண்டு இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா வலை பின்னப்பட்டு கொண்டு இருக்கிறது. கடைசி சர்வாதிகாரியினுடைய ஒரு டிஜிட்டல் வேர்ல்டு உருவாகுது. அதில் அத்தனை பேரும் அடிமைகளாக்கப்பட போகிறார்கள். நாம் அத்தனை பேரும் மிக மிக மோசமான ஒரு சர்வாதிகாரத்தின் கீழ் போய்கிட்டே இருக்கிறோம்.